குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இன்னைக்கு வந்து சூரிய கிரகம் மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரசு கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூரியன் ஆத்மகாரகன். அரசியல், செல்வாக்கு, அதிகாரம், ஆத்மா போன்ற விஷயங்களுடைய காரகத்துவங்களை உடையவன் இந்த சூரியன். இந்த சூரியனுடன் மற்ற எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒளி மங்கித்தான் தெரியும். என்றாலும் எத்தனை பாகைக்குள் மற்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறது என்பதை பொறுத்துதான் மற்ற கிரகங்கள் அஸ்தங்கதம் அடைந்து விட்டதா இல்லையா, அல்லது அவற்றிற்கு பரிபூரண பிரகாசிக்கும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்படிப்பட்ட பெரிய ஒரு அதிகாரத்தை உடைய ஒரு கௌரவ ராஜகிரகமான இந்த சூரியனுடன் ராகு கேது சேரும் பொழுது இந்த சூரியன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான். இந்த சூரியனையே ஒளி மங்கி ஒளியற்றவனாக்கி ஒன்றும் இல்லாதவன் ஆக்கக்கூடிய அந்த பவர் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கிறது. மொத்தமே நவகிரகங்கள் ஒன்பது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஒன்பது கிரகங்களுமே தன்னுடைய சொந்த வீட்டிலோ, உச்ச வீட்டிலோ, ஆட்சி வீட்டிலோ, சுவர் வீட்டிலோ, பாபர் வீட்டிலோ, சமர் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கிரகங்கள் வேறு சில கிரகங்களுடன் சேர்ந்து கூட்டாக ஒரு வீட்டிலே இருந்தால் அந்த ஜாதகருடைய பலன்கள் வேறு வேறு விதமாக மாறுபடும். அந்த கூட்டாக இருக்கும் பொழுது எந்தெந்த கிரகம் யாருடன் சேர்கிறது என்பதை பொறுத்தும், எத்தனை பாகையிலே அது அஸ்தங்கதம் அடைகிறது என்பதை பொறுத்தும் இந்த பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வரிசையிலே நாம் இனி ஒவ்வொரு கிரகமாக சூரியனுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். இங்கு வந்து சூரிய பகவானை மெயின் கிரகமாக வைத்துக் கொள்வோம். இந்த சூரியனுடன் சேர்ந்து மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது நமக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரிய பகவானுடன் மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது என்ன விதமான பலாபலன்கள் ஏற்படும் போன்ற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்று சூரிய பகவானுடன் கேது என்ற கிரகம் இணையும் பொழுது என்ன நடக்கும் என்று பார்த்தால், கேது என்பது ஒரு ஞானகாரகன் என்று நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? இவன் சூரியனுடன் சேரும் பொழுது இவர்கள் ஞான மார்க்கத்திலே ஆன்மீகத்திலே நல்ல நாட்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள்.
ஆனால் சூரியனுடைய எல்லா காரகத்துவத்தையும் முழுமையாக அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவார்கள். ஒரு தியானம் செய்பவராக, ஒரு ஞானியாக, ஒரு மத போதகராக, ஒரு ஆத்ம குருவாக போன்ற பல விஷயங்களிலே இந்த கேது வழிநடத்தி சென்றாலும் இது மட்டுமே வாழ்க்கை இல்லை இல்லையா? ஒருவர் வந்து நல்லபடியாக படித்து பணம் சம்பாதித்து கல்யாணம் செய்து கொண்டு குழந்தை குட்டிகளுடன் வாழ வேண்டும், சொத்து சௌகரியங்களுடன் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். ஆனால் அதை எல்லாமே அழித்து அவரை முற்றும் துறந்த துறவி போல மாற்றிவிடுவது இந்த கேதுவின் வேலை. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நிச்சயமாக யாரும் விரும்ப மாட்டார்கள். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.